நாங்கள் இந்திக்கு எதிரானவர்கள் அல்ல. இந்தியை திணிக்காதீர்கள் என்றுதான் சொல்கிறோம். எங்கள் குழந்தைகள் எந்த மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கிறார்களோ படிக்கட்டும். நீங்கள் திணிக்காதீர்கள் என்றுதான் சொல்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வாக்கு திருட்டை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சூர்ய பிரகாஷ் தலைமையில் சென்னை திரு.வி.க சாலையில் இருந்து சத்தியமூர்த்தி பவன் வரை பேரணியாக சென்றனர். இந்த பேரணியில் அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் லெனின் பிரசாத், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் உதய் பானு சிப் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜனநாயகத்தை கண்டித்தும் வாக்கு திருட்டை கண்டித்தும் வாக்கு திருடனே பதவி விலகு என்று கூறி இருநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் தொண்டர்கள் கொடிகளையும் தீப்பந்தங்களையும் ஏந்தியபடி கோஷமிட்டனர். முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு கருதி இந்த ஜிபி சாலையின் ஒருபுறம் வாகனங்கள் செல்ல அனுமதித்தும் மற்றொரு புறம் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளித்தும் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் வாக்கு திருட்டு பற்றி பேசினார். கடந்த ஏழாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைவரும் சேர்ந்து வாக்கு திருட்டு பற்றி மோடியை பதவி விலகு என்ற கோஷத்தோடு மாநாடு நடத்தினோம். நேற்று ராமநாதபுரத்தில் ப. சிதம்பரம் கலந்து கொண்ட மாநாடு நடந்தது. இன்று இளைஞர் அணி காங்கிரஸ் தலைமையில் கண்டன பேரணி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்றும் தசரதபுரத்தில் நாளை மாலை கையெழுத்து இயக்கம் தொடங்க இருக்கிறது. வாக்கு திருட்டு என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் இந்திக்கு எதிரானவர்கள் அல்ல. இந்தியை திணிக்காதீர்கள் என்றுதான் சொல்கிறோம். எங்கள் குழந்தைகள் எந்த மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கிறார்களோ படிக்கட்டும். நீங்கள் திணிக்காதீர்கள் என்றுதான் சொல்கிறோம். பிரதமர் மோடி மணிப்பூருக்கு இரண்டு வருடம் போகாமல் இப்போது ஏன் போகிறார்? காரணம் அப்போது வன்முறை நடந்து கொண்டிருந்தது என்றும் வாக்கு திருட்டை மறைக்கவும் தான் என்றும் கூறினார்.